கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளும் உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட பரிசுத்த நாமத்தில் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன், சமாதானத்தை கூறுகிறேன். இந்த நாளிலும் நாம் தியானத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதத்தின் புஸ்தகம் நூற்றி ஏழாவது சங்கீதம் பத்தொன்பதாவது வசனம் இருபதாவது வசனம். தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள், அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்களை நீங்களாக்கி ரட்சிக்கிறார். அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே கர்த்தருடைய பிள்ளைகள் தங்களுக்கு ஆபத்து நேரிடுகிற சமயங்களில், தங்களுக்கு பிரச்சனைகள் போராட்டங்கள் நேரிடுகிற சமயங்களில், தங்களுடைய வாழ்க்கையில் நெருக்கங்கள் உபத்திரவங்கள் நேரிடுகிற சமயங்களில் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள். அல்லேலூயா. கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள். தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நீங்களும் நானும் நம்முடைய வாழ்க்கையில் ஆபத்துகள், பிரச்சனைகள், நெருக்கங்கள், உபத்திரவங்கள் வரும்போதெல்லாம் நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறவர்களாக காணப்பட வேண்டும். கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற ஒரு அனுபவம் நமக்கு வேணும். கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற ஒரு கிருபையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். நமக்கு ஆபத்துகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், நெருக்கங்கள் வரும்போதெல்லாம் நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம் என்று சொன்னால் கர்த்தர் அங்கே என்ன செய்கிறார்? தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள், அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்களை நீங்களாக்கி ரட்சிக்கிறார். அல்லேலூயா. நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது கர்த்தர் நம்முடைய கூப்பிடுதலின் சத்தத்தை கேட்டு நம்முடைய இக்கட்டுகளுக்கு, நம்முடைய பிரச்சனைகளுக்கு, நம்முடைய வாழ்க்கையில் காணப்படுகிற போராட்டங்களுக்கு, நெருக்கங்களுக்கு, உபத்திரவங்களுக்கு நம்மை கிருபையாக விலக்கி மீட்டு ரட்சித்து ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. அதோடு மாத்திரமல்ல, அவரை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளையுடைய வாழ்க்கையில் அவர் அவருடைய இக்கட்டுகளுக்கு நீங்க அவர்களை ரட்சிக்கிறார். எப்படி அவர்களை ரட்சிக்கிறார்? அடுத்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிற, அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார். அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையில் ஆபத்துகள் வரும்போது, பிரச்சனைகள் வரும்போது, போராட்டங்கள் வரும்போது, நெருக்கங்கள் வரும்போது, உபத்திரவங்கள் வரும்போது, வறுமைகள் வரும்போது, எல்லாராலும் கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலைகள் வரும்போது நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம் என்று சொன்னால் கர்த்தர் அவருடைய வசனத்தை அனுப்பி நம்மை குணமாக்கி நம்மை அழிவுக்கு தப்புவிக்கிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. அவரை நோக்கி கூப்பிடும்போது அவருடைய கூப்பிடுதலின் சத்தத்தை கேட்டவர் வசனத்தை அனுப்புகிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா.
அனுப்பப்படுகிற அந்த வசனத்துக்கு நாம் செவி கொடுக்கும் போது, அனுப்பப்படுகிற அந்த வசனத்துக்கு நாம் கீழ்ப்படியும் போது, அனுப்பப்படுகிற அந்த வசனத்துக்கு நம்மை நாம் ஒப்பு கொடுக்கும் போது கர்த்தர் வசனத்தை அனுப்பி நம்மை குணமாக்குகிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வசனம் நமக்கு நேராக அனுப்பப்படும் போது அந்த வசனம் நம்மை குணமாக்குகிறது, நம்முடைய சரீரத்தை குணமாக்குகிறது, நம்முடைய சிந்தையை குணமாக்குகிறது, நம்முடைய எண்ணங்கள் நினைவுகளை குணமாக்குகிறது. அவர் அவருடைய வசனத்தை அனுப்பி நம்மை குணமாக்கி அழிவுக்கு தப்பு வைக்கிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் நாம் இரவும் பகலும் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற ஒரு பெரிய பக்குவத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இரவும் பகலும் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறவர்களாய் நாம் மாற வேண்டும். அப்படி நாம் கூப்பிடும்போது கர்த்தர் நம்முடைய இக்கட்டுகளிலிருந்து நம்மை ரட்சிக்கிறார், நம்முடைய இக்கட்டுகளிலிருந்து நம்மை விடுவிக்கிறார். அவர் அவருடைய வசனத்தை அனுப்பி நம்மை ரட்சிக்கிறார், அவருடைய வசனத்தை அனுப்பி நம்மை விடுவிக்கிறார், அவருடைய வசனத்தை அனுப்பி நம்முடைய வாழ்க்கையில் காணப்படுகிற எல்லா அழிவுகளுக்கு நம்மை தப்புவிக்கிற தேவனாயிருக்கிறார். ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு ஒப்பு கொடுப்போம், கர்த்தரை நோக்கி ஜெபிப்போம். கர்த்தாவே, இந்த நல்ல வேளைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. கர்த்தாவே, தங்களுடைய ஆபத்தில் உம்மை நோக்கி கூப்பிடும் போது நீர் எங்களை ரட்சித்து எங்களை விடுவிக்கிற தேவனாயிருக்கிறீர். உம்முடைய வசனத்தை அனுப்பி எங்களை குணமாக்குகிற தேவனாயிருக்கிறீர், எங்களை அழிவுக்கு தப்புவிக்கிற தேவனாயிருக்கிறீர். ஆண்டவரே, இரவும் பகலும் உம்மை நோக்கி கூப்பிடுகிற கிருபைகளை தாரும். உம்முடைய வசனம் அனுப்பப்படும் போது உம்முடைய வசனத்துக்கு செவி கொடுத்து, உம்முடைய வசனத்துக்கு கீழ்ப்படிந்து, உம்முடைய வசனத்தின்படி நடக்கிற கிருபைகளை தாரும். கர்த்தாவே, அவைகளை தந்து ஆசீர்வதியும். அதற்கு எங்களை முற்றிலும் ஒப்பு கொடுக்கிறோம், பொறுப்பெடுத்துக் கொள்ளும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord, praise the Lord, praise the Lord.